டேய், இவ்வளவு பெரிய மரத்தை எப்படா தம்தூண்டு வழியில வச்சாங்க?
தெரியலடா எப்படிதான் வச்சாங்கன்னு.
அதிசயம்டா.
என்னடா ரெண்டு பேரும் மரத்தை உத்து உத்து பார்த்துருக்கானுங்க. இன்னைக்கு இவனுங்க தான் மீட்ரு. ஹலோ,
யாரு ராஜா? என்னப்பா?
என்ன பண்ணி நிற்குங்க மரத்தாண்ட?
இல்லப்பா, இவ்வளவு பெரிய மரம் தவுளூண்டு கம்பி இதுல எப்படி சொருவிக்கிறான்னு பாத்துனுக்கிறேன்பா.
ஆ, சரியான ஆளுங்க தான். மீட்ரு போட்டுற வேண்டியதுதான்.
என்னப்பா இது உங்களுக்கு தெரியுமா?
இது எப்படி உள்ள நினைச்சாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
யோ, சத்தமா பேசாதீங்கயா. நானே கவர்மெண்ட் தெரியாம வளர்த்துன்னுட்டேன். இங்க வந்து இடத்த காலி பண்ணுங்க, போங்கயா போங்கயா.
நோ, அப்படின்னா இது இப்படி கத்துறா?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாது. போனா போயேன்.
ஏப்பா நாங்கள் சும்மா தானே பார்த்தோம், அதுக்கே கத்திங்கிற?
சும்மா பார்த்தாலே பிரச்சனையா? அதுதானே கத்துறேன், போங்கயா.
ஏய் முத்தாமி, இந்த மரத்தில் ஏதோ ஒன்று இருக்குதுடா, தெரிஞ்சுதாடா போகணும்.
அங்க என்னப்பா காதுல பேசிருக்கீங்க? இப்ப என்ன போறீங்களா இல்லையா?
நோ, இந்த மரத்துல என்ன இருக்குதுன்னு சொல்லுண்ணா.
யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு மட்டும் சொல்றேன்.
நோ, சத்தியமாண்ணா.
ஏப்பா ஏப்பா எழுப்பா, எழு எழுந்துரு.
ஏம்மா
அம்பா என்னப்பா போட்ட தள்ள? பாவம் மனுஷன் வழிக்கு உண்டாரு.
செம்மையா ஒழுக்குதுடா, காத்து வராயா.
உன்னை யாரோ என் தலையில கை வைக்க சொன்னது?
செம்ம ஆயுதமா இருக்க. ஏம்பா நீ கையில சத்தியம் பண்ணுப்பா.
சத்தியமா யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஓகே, இப்படி வாங்க. இங்க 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 அங்க சைட்ல இருக்கிறதெல்லாம் சாதா மரம். நடுவுல இருக்க அது என்ன மரம்னு உங்களுக்கு தெரியுமா?
அதே மாதிரி தான்.
மண்டை மட்டும் தான் வழுக்குதுன்னு பார்த்தேன், மண்டை உள்ளேயும் வழுக்குது. இது அந்த மரம் இல்லை.
அப்ப என்ன மரம் இது?
கவர்மெண்ட்டுக்கு தெரியாம சந்தன மரம் வளர்க்குறான். மூக்க வச்சு மூந்து பாரு,
ஒண்ணுமே காணுமே.
வாசனை வந்தா கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருமேன்ட்டு டெய்லி வந்து வாசனை வராம இருக்கிறதுக்கான பவுடர் தடவிட்டு போறான்.
அந்த பவுடர் எனக்கும் கொஞ்சம் கொடுப்பா, அக்குள் கப்பு அடிக்குது.
யாரு அந்த ஆளு அப்பப்போ தோணு தோணுன்னு பேசினுக்கான்.
கம்னுரா காத்து வராயா.
ஆ
சரி சரி பேசுங்க.
ஓகே, இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா? யாருக்கிட்டையும் சொல்லாத. அங்க பாரு ஒரு வேரு,
ஆமா, மரம் வெட்டிக்கிறாங்க.
அதுவும் இதே மாதிரி வச்ச மரம் தான். இப்ப வளர்ந்து பெருசான அப்புறம் வெட்டியிருக்காங்க. அதுதான் அந்த மரம்.
அப்படியா? ரொம்ப பெரிய மரம் ஆகிதப்பா.
அதோடைய விலை என்னன்னு உனக்கு தெரியுமா? ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். நான் தான் வித்து கொடுத்தேன்.
ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரமா? அதுவும் ஒரே ஒரு மரமா?
நீ கம்போதி, இப்பதானே சொன்ன கத்தாதன்ட்டு. யாருன்னா கேட்டு வந்துட போறாங்கடா.
சரிப்பா சரிப்பா, நானும் ஒரு மரம் வைக்கணும். இப்ப என்னப்பா பண்றது?
நீ மரம் வளர்க்க போறியா?
பாதுகாப்பா வைப்பியா? என் பேர் வெளியே வந்துடக்கூடாது.
உன் பேர் எங்களுக்கு தெரியாதே.
பா நெக்கெல்லாம் அந்த ஆள் பேசினுக்கான், அவரை போக சொல்லுங்க, இல்லைன்னா உனக்கு நான் தரமாட்டேன்.
எப்பா எப்பா நில்லுப்பா. டேய் காத்து வரையா கம்முன்னு கழுத்து முடிச்சு போட்டுருவேன்.
சரி சரி, என்னால எதுக்கு உங்களுக்கு சண்டை? எவ்வளவு இருக்கு?
ஏன்பா எங்க வீட்டாண்ட பெரிய இடங்குது, ஐம்பது மரம் வைக்கலாம்.
ஐம்பது மரம் வைக்கலாமா? இவ்வளவு பெரிய இடம் இருக்கா?
இருக்குது. எனக்கு வந்து ஒரு ஐம்பது மரம் வைக்கணும், என்ன பண்றது?
ஓகே வச்சிடலாம். ஆனா ஒரு விதை ஆயிரம் ரூபாய் வருமே.
ஆ, ஆயிரம் ரூபாவா?
நாங்கெல்லாம் ஏழை பார்த்து செய்யுங்க.
ஏழைன்னு சொல்லிட்டீங்க, நானும் கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவன் தான். சரி, உங்களுக்காக ஒரு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி தரேன்.
ஐநூறு ரூபான்னா கூட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துச்சு. எனக்கு ஒரு அஞ்சு விதை கொடுங்களேன்.
ஆ, நீ ஐம்பது வாங்குறேன்னு சொன்ன, அதனால தான் இந்த ரேட்டு. இப்போ அஞ்சு தான் கேட்குற, அதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய்.
அப்பா எப்பா ஒரு நாலாயிரம் ரூபாய் தான் பாக்கிதா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பா.
ஆ, நாலாயிரம் ரூபாய் தான் இருக்கா? சரி, கஷ்டப்படுற ஃபேமிலின்னு சொல்லிட்டேன், இரு விதைய எடுத்துட்டு வரேன்.
எப்பா எல்லாம் நல்லா முளைக்கிற விதையா எத்தனுவாப்பா.
எப்பா நான் சொல்றது சொல்லு கூட பொய்யா போகலாம், ஆனா நான் கொடுக்குற விதை விளையாம போகாது, சரியா?
சத்தம்மா சத்தம்மா போய் டக்குன்னு எத்தனுவாப்பா.
இதோ வந்துடுறேன்.
முன்சாமி வீட்டுக்கு போனால் ரெண்டு பேரை கொடுத்து விடணும்.
ஏய் காசு கொடுத்து நான் வாங்கிக்கிறேன்டா.
நான் போலீஸ்ல சொல்லிடுவேனே.
அட பாவி, கூட இருந்து எப்படி பண்றியாடா?
குடுக்கிறியா கொடுக்க மாட்டியா?
கொடுக்குறேன்.
ஆ, இது நல்லா இருக்கும். இதை கொடுத்தா நம்புவானுங்கன்னு நினைக்கிறேன்.
வராங்கடா.
கையை மூடு, டக்குன்னு கையை மூடு, கையை மூடி கையை மூடி வாங்கு, யாருக்கும் தெரியக்கூடாது. டக்குன்னு போங்க, ரெண்டு பேரும் கம்முன்னு போங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி போங்க, கம்முன்னு போங்க. சிரிச்சிட்டே போயா. எப்படி சிரிச்சுன்னு போறான்னு பாரு. எப்பா கவர்மெண்ட்டு, நீ பாட்டு வச்சுட்டு பராமரிக்கிறதால எனக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய் வருமானம்.